Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு முளைக்கட்டி பயிரை வச்சு ஒரு சுண்டல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான சுண்டல். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனில் உள்ள ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பச்சை பயிறு சுண்டல் செய்வோம். அதுக்கு ஒரு சின்ன குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சுங்க. குக்கர் காஞ்சதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிங்க. அரை ஸ்பூன் கடுகு உளுத்த பருப்பு போட்டுங்க. அது பொரியட்டும். பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பவுடர் போட்டுங்க. பெருங்காயத்தூள் ரொம்ப போடாதீங்க, கசக்கும். மிக்ஸ் பண்ணிக்கங்க. எடுத்து வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்குவோம். ரோட் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கிளறிக்குங்க. இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். கொஞ்சம் தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. குக்கர் மூடியை போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்து நிறுத்திட்டேன். இப்போ ஸ்டீம் அடங்கிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு.
சூப்பராக வந்துருச்சு நல்லா. ஃபைனலாக இதில் கொத்தமல்லி தழை போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், சின்ன பிள்ளைலாம் சாப்பிடுவாங்க விரும்பி. இது ரொம்ப ஹெல்த்தியான சுண்டல். இதை அடிக்கடி வீட்டில் செஞ்சு கொடுங்க, பசங்களே விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த ஹெல்த்தியான சுண்டல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.